அப்போ இப்போ இதில் வந்துட்டு நல்லா கவனிங்க. முதல்ல இந்த முதல் கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கணக்குனா அடிப்பக்கத்தின் நீளம் அடிப்பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர். இங்கே நமக்கு அடிப்பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர். இதில் கோணம் வந்து நமக்கு அடிப்பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர். இப்போ பாகைமானி எடுத்துக்கிட்டோம். இந்த முதல் கணக்குல நீளம் அடிப்பக்கம் எட்டு சென்டிமீட்டர் ஸ்கேல்ல இருந்து நம்ம ஸ்கேல் மூலமாக வரைஞ்சிட்டோம். இப்போ கோணம் வந்து நமக்கு அறுபது டிகிரி. இந்த கோணம் அறுபது டிகிரியை பாகைமானி இப்படி தலைகீழாக வச்சுட்டு அறுபது டிகிரி புள்ளி குறிக்க போகிறோம். இந்த அறுபது டிகிரி புள்ளி குறிச்சாச்சு. இப்போ அதுக்கு ஒரு கோடு வரைய போகிறோம். இந்த அறுபது டிகிரி கோட்டிலிருந்து செங்குத்தாக இன்னொரு கோடு வரையணும். செங்குத்து அப்படின்னா அதுக்கு பேர் தொண்ணூறு டிகிரி. இந்த பாகைமானி என்ன பண்ணுற பாருங்க, அப்படியே இந்த கோட்டு மேலே கீழே உச்சி கோணத்துக்கு வரைஞ்ச கோட்டு மேலே தொண்ணூறு டிகிரி இருக்குமாறு. இப்போ இந்த கோடு இப்படி இருக்குது, நீங்கள் நேராக தொண்ணூறு டிகிரி இது இருக்கிற மாதிரி நம்ம இன்னொரு புள்ளியை வைக்கிறோம். அந்த புள்ளியை வச்சு தொண்ணூறு டிகிரி கோட்டை இணைச்சி விடுறோம். தொண்ணூறு டிகிரி கோட்டை இணைச்சாச்சு. இப்போ நமக்கு ஒரு மூணு கோடு கிடச்சிருக்குது. முக்கோணத்தின் அடிக்கோடு கிடச்சிருக்குது. அடுத்து உச்சி கோணத்தை நம்ம மேலே எடுக்க முடியாதுங்கிறக்காக கீழே எடுத்து அந்த உச்சி கோணத்துக்கு தொண்ணூறு டிகிரி இருக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சோம். இப்போது அடிக்கோட்டில் பாதிக்கு மேலே காம்பஸில் எடுத்து அடிக்கோட்டில் காம்பஸில் பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில்லு கீழே ஒரு வில்லு. அது எதுக்குன்னா இந்த அடிக்கோட்டோடைய மைய கோடை வரையணும். மையத்தின் வழியே செல்லக்கூடிய கோடு, அடிக்கோட்டின் மையத்தின் வழியே செல்கிற கோடு நமக்கு அடிக்கோட்டுக்கான மைய குத்துக்கோடு. அந்த கோட்டை வரைகிறதுக்கு காம்பஸை பாதிக்கு படத்தில் காட்டின மாதிரி பாருங்கள். பாதிக்கு மேலே எடுத்தோம், மேலே ஒரு வில்லு கீழே ஒரு வில்லு வெட்டினோம். இப்போ அதே இதை ஆப்போசிட் சைடில் வச்சுட்டு பழைய வில்லை வெட்டுற மாதிரியே இன்னொரு வில்லு வெட்டுறோம். அதே மாதிரி கீழே இந்த கோட்டில் இந்த பக்கம் இருந்து மேலே பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில்லு கீழே ஒரு வில்லு வெட்டினோம். இப்படி இப்போ கீழே ஒரு வில்லு வெட்ட போகிறோம். இப்போ கீழே ஒரு வில்லு வெட்டிட்டோம். இப்போ இந்த ரெண்டு வில்லும், இப்போ இந்த வில்லு வந்து நமக்கு பெருசாக இல்லை, கரெக்டாக தெரியல அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாம், மறுபடியும் ஒரு தடவை இந்த வில்லை நீட்டி விடலாம். இப்போ ஸ்கேலை வச்சு இந்த ரெண்டு வில்லும் சந்திக்கிற இடத்த மார்க் பண்ணி ஒரு கோடு வரைய போகிறோம். ஸ்கேலை ரெண்டுலேயும் மிக சரியாக அந்த வில்லு வெட்டக்கூடிய இடத்துல நேராக வந்து சரியாக இருக்கிற மாதிரி வில்லு வெட்ட போகிறோம். இப்போ ரெண்டு கோடும் சந்திக்கிற இடத்துல கரெக்டாக வச்சுக்கிட்டு ஸ்கேலோடைய அளவை கரெக்டாக பார்த்து வைக்கணும். இப்போது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு கோடு வரைய போகிறோம். ரெண்டையும் இணைச்சி மேலே உள்ள வில் வெட்டக்கூடிய பகுதியும் கீழே உள்ள வில் வெட்டக்கூடிய பகுதியும் இணைச்சி ஒரு கோடு வரைய போகிறோம். இப்போது இந்த கோடு வந்து முக்கோணத்தின் அடிப்பக்கத்துடைய மைய குத்துக்கோடு, அதாவது முக்கோணத்தின் அடிப்பக்கத்தின் மையத்தின் வழியாக செல்லக்கூடிய கோடு, மையத்தின் வழியாக செல்கிற கோடு. இப்போ இந்த கோடும் இந்த தொண்ணூறு டிகிரி கோடும் சந்திக்கக்கூடிய இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியில் காம்பஸை வச்சு இந்த ஓரத்தையும் இந்த ஓரத்தையும் பார்த்தா அது கரெக்டாக ஒரே அளவு நீளத்தில் இருக்கும். இப்போது மையக்குத்து கோடும் தொண்ணூறு டிகிரி கோடும் சந்திக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக காம்பஸ் வைக்கிறோம். இப்போ இந்த பென்சிலை இந்த முனைக்கு நீட்டுறோம், இந்த முனை வரைக்கும் நீட்டி எடுக்கிறோம்.
இப்போ இந்த அளவை மாற்றாமல் இந்த பக்கம் கொண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து இந்த தூரம் இந்த தூரம் ஒரே அளவான தூரமாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு வட்டம் வரைய போகிறோம். ஒரு வட்டம் வரைகிறோம். அந்த மையப்புள்ளியாக வச்சுக்கிட்டு அந்த வட்டம் என்ன செய்யும், அடிப்பக்கத்துடைய இரண்டு பக்கங்களையும் தொட்டுட்டு போகும். அடிப்பக்கத்தோடைய இரண்டு பக்கங்களையும் தொட்டுட்டு போகிற மாதிரி வட்டம் வந்துருச்சு. இப்போ நமக்கு அடிக்கோ முக்கோணத்தில் ஒரு கோடு மட்டும்தான் கிடச்சிருக்குது. முக்கோணத்தோடைய இன்னும் ரெண்டு கோடு போடணும். அந்த ரெண்டு கோடும் இப்போ முக்கோணத்துடைய மூன்றாவது அளவு நமக்கு இந்த இடது பக்கத்தில் வெட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மூன்றாவது அளவு வந்து ஏன்னா கீழே எட்டு சென்டிமீட்டர், கோணம் அறுபது டிகிரி. இந்த மூன்றாவது அளவு வந்து ஸ்கேலில் அந்த மூன்றாவது அளவை எடுத்துக்கிட போகிறோம். மூன்றாவது அளவு இந்த கணக்கை பொறுத்தளவில் அடிப்பக்கம் எட்டு சென்டிமீட்டர், கோணம் அறுபது டிகிரி, மூன்றாவது அளவு வந்து நாலு புள்ளி அஞ்சு புள்ளி எட்டு இங்கே வருதுன்னு பாருங்கள். மூணாவது அளவு வந்து அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி எட்டு. அந்த மூன்றாவது அளவு வந்து காம்பஸில் எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு பக்கமும் வில்ல வெட்டணும். வட்டத்தோடைய வட்டம்னா வட்ட பரிதியின் மேல் ரெண்டு பக்கம் வில்ல வெட்டுறோம். வில்ல வெட்டினா இது அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். மொத்தம் நமக்கு இந்த முக்கோணம் வந்து எட்டு சென்டிமீட்டர் அடிப்பக்கம், அறுபது டிகிரி உச்சிக்கோணம், அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் நடுக்கோட்டின் நீளம். அதாவது நடுக்கோடு அப்படின்னா இந்த கோட்டுக்கு மையம், மையத்துக்கு உச்சியிலிருந்து வரையக்கூடிய கோடு. உச்சினா முக்கோணத்தின் உச்சியிலிருந்து அதன் எதிர்கோட்டுக்கு, முக்கோணத்தின் உச்சிக்கு எதிர்பக்கத்தின் மையத்திற்கு வரையக்கூடிய கோடு வந்து நடுக்கோடு. இதுதான் இப்போ நமக்கு முக்கோணத்தின் உச்சி. முக்கோணத்தின் உச்சியை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? கீழே அறுபது டிகிரி எடுத்தோம், தொண்ணூறு டிகிரி கோடு போட்டோம், ரெண்டையும் வெட்டி ஒரு வட்டம் வரைஞ்சோம். இப்போ உச்சிக்கோணத்தின் நீளம், உச்சிக்கோணம் வந்து இந்த நடுப்புள்ளியிலிருந்து அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் தொலைவில் இருந்ததுனால நம்ம மறுபடி ஒரு அந்த மையப்புள்ளிக்கு ஒரு கோடு வரைஞ்சிட்டோம்.
நடுக்கோட்டிற்கு, அதாவது முக்கோணத்தின் அடிக்கோட்டின் நடுப்பக்கத்திற்கு ஒரு கோடு வரைகிறோம். இது அடிப்பக்கம், அடிப்பக்கத்தின் மையம், இது அடிப்பக்கத்துக்கு மையம். மைய கோட்டிற்கு நம்ம உச்சியிலிருந்து ஒரு கோடு வரைகிறோம். இதுதான் நடுக்கோட்டின் நீளம். நடுக்கோடுங்கிறது என்னது? முக்கோணத்தின் உச்சி பக்கத்திற்கு எதிரே உள்ள பக்கத்தின் மையம். இதுதான் முக்கோணத்தின் உச்சின்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? அடிப்பக்கம் தான். அதனுடைய மையத்துக்கு கோடு வரைஞ்சோம். இப்போ வரைஞ்ச பிறகு இதுதான் நம்ம முக்கோணத்துடைய உச்சி புள்ளி. இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம முக்கோணத்தின் மற்ற ரெண்டு கோடை வரைய போகிறோம். அதாவது இந்த உச்சி புள்ளியிலேருந்து இந்த கோட்டை இணைச்சா ரெண்டாவது கோடு கிடச்சிரும். அடுத்து இந்த உச்சி புள்ளியிலேருந்து இந்த புள்ளியை இணைச்சா முக்கோணத்தின் மூணாவது கோடு கிடச்சிரும். இந்த மூன்று கோடுகளையும் நம்ம இப்போ வரைஞ்சிட்டா முக்கோணம் நமக்கு கிடச்சிருச்சு. நமக்கு கொடுக்கப்பட்ட அளவில் முக்கோணம் வரைகிறதுக்கு முக்கோணம் கிடச்சிருச்சு. இதை வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லை, இதே மாதிரி இந்த ஸ்கேல் இதை வச்சு கண்டிப்பாக நீங்கள் நோட்டு பே நோட்டில் செய்து பார்க்கணும். செஞ்சு பார்த்தா இது ஈஸி. இதுக்கு எட்டு மார்க்கு பரீட்சையில் தரப்போகிறாங்க. ஒன்று, அதில் மூன்று மாடல்கள் இருக்குது. எட்டு மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா இந்த மூன்று மாடல்களையும் கட்டாயம் பார்த்துக்கணும். ஒன்று நடுக்கோடு, அதாவது முக்கோணத்தின் அடிப்பக்கத்தின் மையத்திற்கு வரையப்படும் கோடு, இதுக்கு பேர் நடுக்கோடு. அதே இது ரெண்டாவது இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நடுக்கோட்டின் நீளத்தை வச்சு நம்ம வில்ல வெட்டணும். வில்ல வெட்டி ரெண்டு பக்கத்தையும் இணைச்சி விடுறோம். இணைச்சி விட்டு இப்போ நமக்கு முக்கோணம் கிடச்சிருச்சு. இப்போ முக்கோணத்தின் இது ஒரு கோடு, இது அடிப்பக்கத்திற்கான கோடு, இது இன்னொரு பக்கத்திற்கான கோடு. இந்த முக்கோணத்தின் உச்சியிலிருந்து முக்கோணத்தின் அடிப்பகுதிக்கின் மையத்திற்கு, முக்கோணத்தின் உச்சியிலிருந்து அதன் எதிர்ப்பக்க கோட்டின் மையத்திற்கு வரையப்படும் கோடு நடுக்கோடு. இப்போ இந்த நடுக்கோட்டின் நீளத்தை வச்சு நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு முக்கோணத்தை வரைஞ்சிட்டோம். மூன்று முக்கோணங்கள் வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம இந்த அடிப்பக்கத்தை கொஞ்சம் நீட்டி விட்டு இந்த முக்கோணத்தின் உச்சி எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். அடிப்பக்கத்தை அடிப்பக்கத்திலிருந்து முக்கோணத்தின் உச்சிக்கான தூரம் எவ்வளவு அதை நம்ம அளந்து எழுதிட்டா இந்த மாடல் கணக்கு முடிஞ்சிருச்சு. இது முதல் மாடல். இந்த முதல் மாடலில் முக்கோணத்தின் அடிப்பக்கத்தின் மையத்திற்கு வரையப்படும் நடுக்கோடு. இதுக்கு பேர் நடுக்கோடு. முக்கோணத்தின் உச்சிக்கோணத்திலிருந்து அடிப்பக்கத்தின் மையத்திற்கு வரையப்படும் நடுக்கோடு. ஏன் நடுக்கோடு அப்படின்னா இந்த கோட்டின் நடு புள்ளியில் வந்து சந்திக்குது, அதனால் இதுக்கு பேர் நடுக்கோடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வரைஞ்சதை பார்த்துட்டு இதனுடைய அடுத்த கணக்குகளை அடுத்த கணக்குகள் அப்படின்னா இதுக்கு பின்னாடி உள்ள கணக்கு.